ஹாய், அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று ரொம்ப பேசுகிறேன்னு சொல்லி சொன்னீங்க, யாரோ சொல்லியிருந்தீங்க. அது இல்லாமல் நான் வீடியோ சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இவங்களை பற்றி குறை சொல்ல போகிறேன்னு தெரிஞ்சே இவங்க வீடியோவில் குறை சொல்ல சொல்லிட்டாங்க. நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்ன அந்த குறைகள்னால நீங்கள் இவர் பேரை டேமேஜ் பண்ணுற மாதிரி கமெண்ட் போடுறீங்க. ஒவ்வொருத்தவங்க கேட்டிருக்கீங்க, இப்போ வேற வழி இல்லாமல் ராஜா வாழ்ந்துக்கிட்டு இருப்பார் போலன்னு ஒரு கமெண்ட்லாம் வந்துருந்துச்சு. அதை படித்தப்ப நேற்று நைட் எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆயிருச்சு. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நமக்கு பிடிச்ச நம்மளை மொத்தமாக விட்டு விலகுறவங்க, இப்போ நீங்களே ஒருத்தவங்கள்ட்ட பேசுறீங்க, உங்களை அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்க கண்ணுக்கு எதிராவோ இல்லை நீங்கள் பார்த்து பேசுகிற இடத்துக்குலாம் வந்து நிற்கிற மாதிரியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதாவது நீங்கள் ஒரு ஃபோன் போட்டால் கூட அவங்க எடுத்து பேச மாட்டாங்க. பட் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள்கிட்ட டச்சிலே இருந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா உங்களை விட்டு அவங்க விலக முடியலைங்கிறது தான் உண்மை. அவங்க மனசுல ஏதோ ஒரு இடத்துல நீங்க இருக்கீங்கிறது தான் உண்மை. அதே நிலைமையில தான் என் முத்து இருந்துச்சு. அவங்க ஃபேமிலிக்காக என்னைய வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு தூர தள்ளுனாலும், பல அவர் சுயநலத்துக்காக என்கிட்ட பழகுனாலும் அவர் மனசுல நான் இருந்திருக்கேன். இருந்தனாலதான் எப்போ ஃபோன் போட்டாலும் அந்த ஃபோனை வந்து அட்டன் பண்ணிடுவாரு. நான் லெட்ரு போட்டாலும் 10க்கு 1 லெட்டராவது எனக்கு திருப்பி போட்டுருவாரு. நான் வராத இந்த இடத்துக்கு வராதன்னு என்னைய சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டானாலும் அந்த இடத்துக்கு வந்துருவாரு. ஸோ அந்த அந்த மனசுல நான் இருக்க போய் தான் அதை செஞ்சிருக்காரு. அந்த மனசுல இருந்தனாலதான் இப்ப இந்த செகண்ட் வர என்கிட்ட என்னை நல்லா பார்த்துருக்காரு. அதாவது நல்ல காதலனா இல்லாம இருந்திருக்கலாம், பட் நல்ல அப்பா, நல்ல புருஷன். அதாவது என் பிள்ளைங்களுக்கு நான் தாயானதுக்கு அப்புறம் இவரை மாதிரி ஒரு கணவன் கிடைக்க நான் வர இருந்திருக்கணும், எந்த கோயில்ல புண்ணியம் பண்ணியிருக்கணும்லாம் எனக்கு தெரியாது. அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கனாலதான் எனக்கு என் முத்து கிடைச்சிருக்கு. ப்ளீஸ் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், அந்த மாதிரி கமெண்ட் போடுறவங்க தயவு செய்து அந்த கமெண்ட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்க கேட்டீங்க, அதை மறைக்காம எங்க லவ் ஸ்டோரியை சொல்லணுங்கிறதுக்காக உண்மையெல்லாம் சொன்னேன். இதை மறைச்சிட்டு எங்களை பத்தி பெருமையா இல்லாத கட்டுக்கதையெல்லாம் கட்டி உங்கள்கிட்ட நான் சொல்லலாம், அது எனக்கு விருப்பம் இல்லை. நடந்தது என்னவோ அதை நான் அப்படியே சொன்னேன். அந்த சொல்றதுனால என் மேல உங்களுக்கு ஒரு அனுதாபம் கிடைக்கட்டும், என் மேல கொஞ்சம் நல்ல பெரும் எப்படி சொல்றது நல்ல பேர் இருக்கட்டும்ங்கிறதுக்காகலாம் நான் சொல்லலை. எங்க லைஃப்ல நடந்த உண்மையை அப்படியே சொல்லியிருக்கோம். அதனால என் முத்துவை நீங்க தப்பா நினைக்க கூடாது. நீங்க யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன், யோசிச்சுக்கோங்க ப்ளீஸ். இப்போ 2 நிமிஷம் 2 செகண்ட் நான் வெறும் இப்படி பேசிட்டேன்.
2 நிமிஷம்.
2 நிமிஷம் பேசிட்டு எனக்கு அவ்வளோவா படிக்க தெரியாது, இருந்தாலும் சொல்றேன். சரி, ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கு வரேன். ஓகே, புரிஞ்சுக்கோங்க. என்ன நான் இப்போ பேசுனது உங்க எல்லாரையும் காயப்படுத்திருந்தா sorry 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 sorry. Okay, ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கு வரேன். இதை மறந்துருங்க என்ன, ஆனா மைண்ட்ல வச்சுக்கோங்க, தப்பா கமெண்ட் போடாதீங்க. ஓகேவா? சரி சரி விடுறீ.
சொல்லு சொல்லு.
ஐயோ, இவங்க வீட்டாளுங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து கதவை திறந்து நான் அப்படி எட்டி பார்த்தேன்னா என் முத்து வந்திருக்கான்னு. முத்து வரல. அப்ப எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. வந்தவங்களை பாருங்க, கேட்கணும்ல, சாப்பிட்றீங்களா, டீ குடிக்கிறீங்களான்னு. அந்த மாதிரி டீ குடிங்க இதெல்லாம் கேட்டால் ஒன்றும் வேண்டான்ட்டாங்க. பேசும்போது அவங்க அண்ணன் எப்படி வீட்டெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறாரு, என்ன இருக்குன்னுலாம் பார்க்குறாரு. ஆனால் வீட்டில் ஒன்றுமே இல்லை. நாங்கள் கல்யாணம் பண்ணும்போது ஒரு பாய் 2 தலான 2 பிளேட்டு தான் இருந்துச்சு. அந்த இது அப்படியே இருக்கக்கூடாது, என்னை கொண்டு போய் பெரிய ரூமில் வச்சுட்டு போயிட்டாருன்னு சொன்னேன்னா 1000 ரூபா 1200 ரூபா வாடகை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இவர் வர்றவங்களுக்கும் ஒரு கட்டில் வாங்கிடணும்னு உழைச்சி கட்டில் வாங்கியிருந்தேன், ஒரு அலமாரி வாங்கியிருந்தேன், கொஞ்சம் ஒரு கேஸ் ஸ்டவ், மிக்சி இதெல்லாம் வாங்கியிருந்தேங்க. ஒத்தைக்கு உழைச்சே வாங்கியிருந்தேன்.
அதெல்லாம் பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்லலை. அவ்வளோ பெரிய திங்ஸ் இல்லை, என்னாலும் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் நான் வச்சிருந்தேன் உழைச்சி. அந்த 5, 3, 4 மாசத்துக்குள்ளே உழைச்சி வச்சிருந்தேன். அது இல்லாம கொஞ்சம் காசும் கையில வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க. இவங்க அண்ணன் இவங்கெல்லாம் பேசுறாங்க, பெரியவங்கெல்லாம் சேர்ந்து பேசுறாங்க. ஏமா பிடிக்கலேன்னு சொல்றவன நீ கட்டாயப்படுத்தி வாழை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, அவன் வந்து அங்கே கல்யாணமே பண்ணலேன்னு சொல்றான், நீ வச்சிருக்க பாசத்துல கொஞ்சமாவது வச்சிருந்தா அந்த வார்த்தை அவன் வாயிலிருந்து வந்திருக்காது, ஆனா அப்படி சொல்றான், அதனால நீ அவனை விட்டு விலகிரு, எதுக்கு அவன் செட் ஆகலைல, நீங்க எதுக்கு சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விலகிரு, கையெழுத்து போட்டு கொடுத்துரு அப்படின்லாம் சொல்றாங்க. நான் சொல்றேன் முடியாது, என்னால முடியவே முடியாது, ராஜா இல்லாம வாழவே முடியாது, எனக்கு ராஜா வேணும், நீங்க சொல்ல வேண்டாம் அந்த வார்த்தையை, என்னால அவன் உன்னோட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறாங்கிற வார்த்தையை நீங்க
உங்க தம்பியை சொல்ல சொல்லுங்க, ராஜாவை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. அப்போ எங்க அண்ணன் இவங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்துட்டு அவன்லாம் வந்து சொல்ல மாட்டான், நீ எழுதி கொடுத்துரு உனக்கு, சரி இப்போ இந்த 4-5 மாசமா சேர்ந்து உங்க கூட வாழ்ந்ததுக்கு ஒரு 1 லட்ச ரூபா நாங்கள் கொடுத்துட்றோம், அந்த 1 லட்ச ரூபாய வாங்கிக்கிட்டு நீ இந்த கையெழுத்து போட்டு கொடுத்துரு, எனக்கும் ராஜாவுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் போயிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேடம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க.
நான் சொன்னேன் அந்த 1 லட்சத்தோட என்கிட்ட கொஞ்சம் 25,000 ரூபாய் நான் உழைச்சி வச்சிருந்த காசு இருந்துச்சுங்க, அந்த 25,000 ரூபாய் எடுத்து வச்சு நான் சொன்னேன், இதோட 1,25,000 இருக்கு, உங்க தம்பியை மட்டும் எனக்கு விட்டு கொடுத்துருங்க, உங்க குடும்பத்துல இருந்து யாருமே தயவு செய்து உங்க தம்பிக்கு போனோ இங்க வந்துரு வையின்லாம் கூப்பிடாதீங்க, உங்க தம்பியை நான் தங்கமா பாத்துப்பேன், நீங்களே இப்படி வாழ்றீங்களா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நாங்க நல்லா வாழ்ந்துப்போம், உங்க தம்பியை மட்டும் எனக்கு விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். உடனே எதுவுமே பேசல உங்க அண்ணன், பேசாம டக்குன்னு எந்திரிச்சிட்டு அவங்க காசை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, என் காசை நான் எடுத்துக்கிட்டேங்க கவனத்துல. அல்லாவின் கேளுங்க, ஜோக்கு சீரியஸா போறல, ஜோக் அடிக்கிறேன்ல, என் பொழப்பே அப்படித்தேன். அப்ப எடுத்துக்கிட்டேன். இன்னொருத்தவங்க இவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க, அவர் இப்ப இந்தோனேசியாவுல இருக்கிறாரு, அவர் வந்து ஜுஜேந்திரன், அவங்க வந்து கேட்டாங்க, சாந்தா நீ இவ்வளவு கட்டாயப்படுத்தி நீ ராஜாவை உன் பக்கம் இழுக்கிற, அந்த லைஃப் நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியாது, நான் சின்ன பிள்ளையில இருந்து உன்னை பாக்குறேங்கிறதுக்காக ஒரு அட்வைஸா சொல்றேன், விட்டுருமா, விட்டுட்டு நீ மாறிக்கமானாங்க. முடியவே முடியாதுண்ணா, நீங்க எனக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா, ஆனா முடியாது, நான் இப்படித்தான் ராஜாவை கண்டிப்பாவோட ராஜாவோட தான் நான் வாழ போறேன், நீங்களும் பார்க்கத்தான் போறீங்கன்னு சொன்னேன். அவங்க எதுவுமே சொல்லலை. சொல்லாம சரி பேசி பார்த்தாங்க. சாப்பிட சொன்னேன், சாப்பிடல. நான் சாப்பாடு சமைக்கல, ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஆனா சாப்பிடல அவங்க யாருமே. போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. சாயந்தரமா போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் நான் ஃபோனே போடலைங்க. நம்ம ராஜா இப்படி பண்ணிட்டாப்லையே, போயிட்டு எனக்கு ஒண்ணுமே இல்லை, கல்யாணமே பண்ணலன்னு எப்படி அவரால் மனசு வந்துச்சு? அப்ப இந்த நம்மளோட வாழும்போது ஒரு தவணை கூட அந்த வெறுப்பை காமிக்கலையே, பேசும்போது காமிச்சாலும் வாழும்போது ஒரு தவணை எனக்கிட்டையோ எங்க அப்பாட்டையோ காமிக்க அவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்தோம். அப்படி இருந்த ராஜா அந்த ஊருக்கு போன செகண்ட்ல மை வச்சு மாத்திட்டாங்களோ உங்க வீட்டாளுக அப்படின்னு எனக்கு கோவம் ஃபுல்லா உங்க வீட்டாளுகளை தான் இருந்துச்சே தவிர இவர் மேல.
அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஊருக்கு வந்ததோட நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ எங்க அண்ணன் ஊர்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனா வந்தாக்க நமக்கு வெளுத்து உறுதின்னு முதுகுல எண்ணெயெல்லாம் தேய்ச்சி ரெடியா தான் வச்சிருந்தேன். அப்போ வந்த உடனே என்னடா இது ஆமா என்னடா நீ போய் கல்யாணம்லாம் பண்ணலடா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா என்ன கல்யாணம்லாம் அவன் பண்ணலமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஷுவலா கேட்கற மாதிரி எங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கும்போது எங்க அண்ணன் கேட்டுச்சு, நானும் தாலி கட்டல அப்படின்னு சொன்னதுதான் தாமசம். எங்க அண்ணன் அப்பா அடிச்ச அடி எனக்கு இன்னும் வலிக்கும் நிறைய நேரத்துல நினைச்சேன்னா அவ்வளவு ஒரு சரியான ஒரு அடி கன்னத்துல அடிச்சுட்டு அந்த பிள்ளை ரூம் மொத்தம் போட்டாவா ஒட்டி வச்சிருக்கு. ரூம் மொத்தம் நீ கல்யாணம் பண்ண மாதிரி கையை பிடிச்ச மாதிரி தாலி மாலை போட்ட மாதிரி எல்லாம் நேரா போட்டோவா எடுத்து எடுத்து வச்சிருக்கு. நீங்க வந்து தாலி கட்டலன்னு சொல்லி யாரை ஏமாத்த பாக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு அடி விட்டுச்சு. என் வாழ்க்கையில எங்க அண்ணன் அடிச்சது இல்லை, ஒரே அடிதான், அதுதான் கடைசி அடி, அதுதான் எங்க அண்ணன் அடிச்சது.
அந்த இடத்துல நான் இல்ல, அதனாலதான் என் இடத்துல இருந்து உங்க அண்ணன் அடிச்சிருக்காங்க. அல்ல அவங்க
அடிச்சு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ எங்க அம்மா விளக்கிட்டாங்க, விட்டாச்சு. அப்படியே விட்டு அடிச்சுட்டு இந்த பேச்சு விட்டுட்டு அப்படியே சின்ன சின்ன பேச்சுகள் நடக்குது, அப்பப்ப திட்டுவாங்கன்னுட்டு இவங்க போனே வராதனால என் மனசுலலாம் ஒரு எப்படின்னா திட்டுறதுக்காகச்சும் ஃபோன் போடுவாங்களே, இன்னும் ஃபோன் போடவே இல்லையே என்ன, நமக்கு ஒரு ஈகோ, அந்த பக்கம் ஃபோன் நம்ம போடக்கூடாது, எப்படி ஆள் நமக்கு ஃபோன் போட்டுருமே அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஃபோனவே காணுமே ஃபோனவே காணுமேன்னு.
பாருங்க, என்னை என் பக்கத்து வராத, என் கூட பேசாத, உன் கூட வாழ பிடிக்கல அப்படின்னு சொன்னவங்க, ஆனா என் போனுக்காக ஏங்கிருக்காங்க பத்தியலா?
அப்ப
அந்த மாதிரிதான் எல்லாரும் ஏங்குவாங்க. புரிஞ்சுக்கங்க எங்க முத்துவ. அல்ல அவங்க
ஃபோனு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்க்க ஆரம்பிச்சுட்டு, ஃபோனே காணோம் ஃபோனே காணோம், என்ன ஒத்தையில இருக்காங்களா, இல்ல நம்மளை மறந்துட்டாங்களா, இல்ல எல்லாரும் சேர்ந்து கன்வின்ஸ் பண்ணி ஒருத்தர் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சுட்டாங்களா என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த டயத்துல வந்து எங்க கோயில்ல ஒரு திருவிழா வந்துருச்சு. அப்ப திருவிழா வந்தப்ப காப்பு கட்டியிருந்தேன். அது தீச்சட்டி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படியே எங்க அம்மா அவங்க வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லிட்டாங்க. பால் குடம் எடுத்து தீச்சட்டி எடுத்து ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். காப்பு கட்டிட்டேன். அப்ப காப்பு கட்டும்போது காப்பு கட்டிட்டு நாங்க வந்து தீச்சட்டி எடுத்துக்கிட்டு வர்றது வந்து நைட்ல வருவோம். நைட்ல வர்றது வந்து இவங்க வீட்டு வழியா தான் வருவோம். எப்ப வருஷம் வருஷம் திருவிழா வரும்போதும் தீச்சட்டி வரும்போது நான் எடுக்கிறேனோ இல்லையோ, நான் அந்த வழியில வரும்போது அந்த லவ் பண்ண டயத்துல நான் வரும்போது இவங்க அந்த எத்தனை மணி ஆனாலும் 12 1 மணி ஆயிரும். அந்த டயத்தோட வந்து அங்க நிப்பாங்க. அந்த அவங்க வீட்டுக்கு வெளியில வந்து நிப்பாங்க. பார்க்கும்போது பார்த்துக்கிட்டு தான் போவேன். அப்படி நிற்கும் போது அந்த டயத்தை நான் எடுத்துக்கிட்டு வரும்போது அது தெய்வம் இருக்கு இல்லை அந்த அதெல்லாம் வேற விஷயம், அதை நான் சொல்ல விரும்பல. அது என்ன காரணம்னாலும் எனக்கு தெரியல. இப்போ அதை நினைச்சா கூட எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி கையில தீச்சட்டி எடுத்துக்கிட்டு வந்து உங்க வீட்டுக்கு நேரா வந்ததோட, அதாவது எங்க ஏரியா ஃபுல்லாவே எங்களை விஷயம் தெரிஞ்சிடும் தெரிஞ்சு. அதே மாதிரி இவங்க ஏரியாலையுமே எங்க விஷயம் எல்லாம் தெரிஞ்சும். இப்பவும் இப்ப நடக்கிற பிரச்சனைகள் பயங்கர பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் தெரியும். அந்த இடத்துக்கிட்ட வந்தோடனே என் தீச்சட்டி ஃபுல்லா என்னமோ யாரோ தண்ணி ஊத்தி அமர்த்துற மாதிரி ஃபுல்லா அமர்ந்துருச்சு. அவங்க வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்ல வந்து நின்னுட்டோம். அமர்ந்துருச்சு. வெறும் புகையா போகுது, ஏரியா மொத்தம் புகை, எல்லாரும் எண்ணெய் ஊத்துறாங்க, விசிறி வச்சு விசிறாங்க. ஒன்னும் அது பிடிக்கவே இல்லை. அப்படியே இருந்தோன்னே சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பார்த்துக்கிட்டு என்னமோ குசு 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 குசுன்னு பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அந்த எப்படின்னு தெரியல, அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் கிட்டத்தட்ட அழுதுட்டேன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இடத்துல வச்சு. அப்புறம் எங்க அம்மா வாடா அந்த பக்கம் தள்ளி போயிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது இவங்க அம்மா என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு, என் பொண்ணு அப்படி பண்ணிட்டே, என் பொண்ணு அப்படி நட்டாத்துல விட்டுட்டியேடா, விட்டுட்டு வந்துட்டு நீங்க உன் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு சொல்லி ஸோ கேட்ட மாதிரி எனக்கு அன்னைக்கு ராத்திரிலாம் உறக்கமே வரல. அப்படியே அவங்க வந்து என்கிட்ட கேட்ட மாதிரியே இருந்துகிட்டே இருந்துச்சு. எனக்கு
அந்த ஃபீலோ என்னமோ தெரியல. எனக்கு கொஞ்ச நாளா நான் வைராக்கியத்துல இருந்தேன். இப்படி கேட்டுருச்சே முத்து, ஒன்னும் அதிக வைராக்கியம்லாம் என்னால இருக்க முடியலைங்க.
போனே பண்ணல.
கூடி போனா ஒரு 2 மாசம் இருக்கும். 2 மாசம் போனு எதுவுமே இல்லை. நம்ம மறக்க முடியாதா, ஒத்தைக்கு வாழ முடியாதா, ஏன் அப்படி என்ன உன்னால மறக்க முடியாது? சாத்தான்னு
அதுக்கிடையில நிறைய பேர் இவங்களை கன்வின்ஸ் பண்ணிருக்காங்க இங்க வச்சு.
நிறைய பேர் சொன்னாங்க, நீ அந்த ஏன் இப்படி கிடைச்ச லைஃபை விட்டுட்டு உட்காந்துருக்க, பேசாம இல்லைன்னா மறுபடியும் போய் பேசினா பேசிருக்க சேர்த்துக்குவாங்க. அதை எனக்கு அவங்க சொல்றதெல்லாம் சொல்லட்டும்னு கேட்கறவங்கள்ட்டெல்லாம் மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுக்கிட்டே இருந்தேன். என் மைண்ட் எல்லாம் ராஜாவை எப்படி இங்க வர வைக்கிறது, கொஞ்ச நாளைக்கு பேசாம இருப்போம், நம்மளை தேடுறாரான்னு பார்ப்போம், ஏதாவது ஒரு விதத்துல நம்மளை தேடுவாரே அப்படின்னு நான் யோசிச்ச ஆரம்பிச்சேன். நம்ம மேல வச்சிருந்த காதல் உண்மையா இருந்தா கண்டிப்பா ஒரு நாளாவது நம்மளை நினைச்சு ஃபீல் பண்ணுவாருன்னு நான் நினைச்சே. அதே மாதிரி என் முத்து இங்க ஃபீல் பண்ணியிருக்கு, நிறையவே ஃபீல் பண்ணியிருக்கு. எந்த ஒரு இதுவுமே எப்படி சொல்றது, நம்ம அதிகமா நெருங்கி நெருங்கி போக யாருக்கு பாசம் வராது. கொஞ்சம் விலகி பார்ப்போம்னு விலகி பார்த்தேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் 2 மாசம் பேசாம இருந்ததுல அதுக்கப்புறம் என்னால இருக்க முடியல, கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், இருக்க முடியல. ஒரு டைம் நானே ஃபோன் போட்டேன். அதாவது இந்த திருவிழா முடிஞ்ச டயத்துல ஃபோன் போட்டேன். ஃபோன் போட்டுட்டு மொத்தமா நான் பேசலைன்னா என்னைய வெறுத்துறல எடுக்கிறாரோ என்னமோன்னு பயத்துலதான் இருந்தேன். அந்த பையன்கிட்ட சொல்லி கூப்பிடுப்பா, நான் சொல்லாத வேற ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லி என் வாய்ஸ் கேட்டதுக்கு அப்புறம் ஓகேவாகட்டும், இல்லைன்னா வரமாட்டாருன்னு பயத்துல சொன்னேன். இங்க ஆளு முதல்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது தெரியல, இல்லைன்னா நானே சொல்லியிருப்பேன். ஃபோன் போட்ட உடனே நான் ஃபர்ஸ்ட் வந்து பேசுறாரு, ஹலோங்கிறாரு. நானும் ஹலோ அப்படிங்கிறேன். சொல்லு மறந்துட்டில என்ன எவனு கேட்டாரா, எனக்கு என்னடா இது நம்ம முத்து அப்படி கேக்குது அப்படின்னு நினைச்சேன். மறந்துட்டில என்னைய, மொத்தமா வெறுத்துட்டில, நான் என்ன பண்ணேன், என் குடும்பத்துக்காக தானே உன்னை விட்டு விலகியிருக்கேன், எப்படி என்னை திட்டுறதுக்காவது நீ ஃபோன் போடுவீல, இப்ப 2 மாசமா ஃபோனே போடலைல அப்படின்னு சொல்லி அவரா நிக்காம அழுகுறாரு. அழுத உடனே எனக்கு அந்த அப்படி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. என்ன முத்து இப்படி சொல்லிட்ட, நீ ஃபோன் போட்டிருக்க வேண்டியதானே, நான் தான் ஃபோன் போடல, நீங்களாவது எனக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்கலாம்ல அப்படின்னு திட்டணும்னு என்னென்னவோ எதிர்பார்ப்போட பேசினேன். ஆனா இவர் இப்படி பேசின உடனே என்னால ஒண்ணுமே எதிர்பார்க்க முடியல. அப்ப நான் சொன்னேன், வர்றீங்களா அப்படின்னு கேட்டேன். அது மட்டும் என்னால முடியாது, அவ்வளோ ஃபீலா பேசிட்டு சரி கிளம்பி வந்துருங்க, இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்களா கிளம்பி வந்துருங்க, இது அது மட்டும் என்னால முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் உன் நினப்புல இங்க இருந்துருவேன், வேற கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன். ஆனா என்னால இப்ப ஊருக்கு வர முடியாது, உங்க கூட சேர்ந்து வாழ முடியாது. காரணம் எங்க அம்மா. எங்க அம்மா கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டு நான் வந்து உங்க கூட வாழ்ந்தேன்னா நான் சத்தியமா நாசமா போயிடுவேன், எனக்கு அந்த லைஃப் வேண்டாம், எங்க அம்மா பக்கத்திலே இருந்து உன்னை நினைச்சுக்கிட்டே நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதாரு. சரி முத்தே, நீ என்னை நினைச்சுக்கிட்டே வாழ்றேன்னு சொன்னீல, அதுவே எனக்கு போதும், நீ உங்க வீட்டிலே இரு, நான் ஃபோன் போடும்போது மட்டும் பேசு அப்படின்னேன். சரி அது வேணா நான் முயற்சிக்கிறேன். அப்ப கூட உறுதி சொல்லலைங்க, அது வேணா நான் முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு இவ்வளவு பாசமா பேசுறியே, ஊர்ல மழை வருதோ, இங்க கேரளாவுல மழை வரப்போகுதுன்னு நான் வச்சுட்டேன். ஆனா எனக்கு இவர் பேசினதுக்கு அப்புறம் என்னால மொத்தம் இருக்க முடியல. சாயந்தரம் ஒரு போகணும், மத்தியானம் ஒரு போகணும், நானா கூப்பிடுவேன். ஒரு வேலைக்கு போயிட்டேன்னு அந்த பையன் சொல்லுவேன், அண்ணன் இல்ல வேலைக்கு போயிட்டாருன்னு. எப்படியோ உனக்கு வர வச்சு
எப்படியாவது இவங்களை வர வச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவங்க எழுதிட்டேன்.
யோசனையிலேயே யோசிச்சு யோசிச்சு நானா ஒரு பிளான் போட்டேங்க.
நல்ல பிளான் போட்டாங்க.
பிளான் போட்டேன். எனக்கு இப்படியெல்லாம் யோசனை வருமானு நீங்க யோசிக்க கூடாது. பிளான் போட்டு வேற ஒருத்தவங்க படிச்சவங்கள பெரியவங்களை விட்டு, அவர் பேர் பாலட்டைங்க, எஸ்டிடி பூத்து வச்சிருக்கிறாரு.
அவர்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்லுங்க, அவரு ஆள் இங்க வருவாருன்னு பிளான் பண்ணி ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்க, நான் வந்தனா என்ன ஏதுன்றதை அடுத்த வீடியோல சொல்லுவோம்.
பாய்.
பாய்.